Hello friends, welcome to all. பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழில் அடுத்ததான் என்ன பாடம் பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் திரைப்பட வரலாறு. தமிழ் திரைப்பட வரலாறு இதோடைய தொடக்கம் என்னன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் லூமியர் சகோதரர்களால் சலனப்படம் கண்டுபிடிக்கப்பட்டது. முத முதல்ல சலனப்படம் லூமியர் சகோதரர்களால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சில். இந்த சலனப்படம் அப்படின்னா என்னன்னா அசையாத படங்களை அசைகிற மாதிரி கொண்டு காட்சிப்படுத்தப்படுறதா சலனப்படம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போது இந்தியாவில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மும்பையில் தான் முதன் முதல்ல சலனப்படம் திரையிடப்பட்டது. அப்போது பேசும் படம், பேசாத படம், இது எல்லாத்துக்குமே முன்னோடி வந்து சலனப்படம். அது வந்து எப்போ எங்கே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் மும்பையில் முதன் முதலையாக திரையிடப்பட்டிருக்கு. ஆனால் அதை கொண்டு வந்தது யார் அப்படின்னா லூமியர் சகோதரர்கள் அவங்களால. இதனைத் தொடர்ந்து சென்னையில் எட்வர்டு என்ற ஆங்கிலர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சில நிமிடங்களை ஓடக்கூடிய முதல் சலனப்பட காட்சியை திரையிட்டு காட்டினார். சென்னையில எட்வர்டு அப்படின்றவர் தான் முத முதலா சில நிமிடங்கள் ஓடக்கூடிய சலனப்படத்தை திரையிட்டு காட்டியிருக்காரு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல. எங்க நடைபெற்றது அப்படின்னா சென்னையில விக்டோரியா பப்ளிக் ஹால் அப்படின்ற இடத்துல நடைபெற்றிருக்கு. ஓகே, இப்போ திரை அரங்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் தென்னிந்தியாவின் முதல் திரையரங்கு சென்னை அண்ணா சாலையில், அதாவது மவுண்ட் ரோடு அப்படின்னு சொல்ற வார்விக் மேஜர் எனும் ஆங்கிலேயரால் கட்டப்பட்டது. முதன் முதல்ல தியேட்டர் எங்க கட்டியிருக்காங்க அப்படின்னா சென்னை அண்ணா சாலையில கட்டியிருக்காங்க. யாரு? Warwick Major. எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல கட்டியிருக்காங்க. இதோட பேர் என்னன்னா எலக்ட்ரிக் தியேட்டர் அப்படின்னு அழைக்கப்படுது. அதுக்கு அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல திருச்சியில சுவாமிக்கண்ணு வின்சென்ட் என்பவர் எடிசன் சினிமாட்டோகிராஃப் என்ற திரைப்படம் காட்டும் நிறுவனத்தை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல திருச்சியில சுவாமிக்கண்ணு அப்படின்றவர் என்ன தொடங்கியிருக்காரு அப்படின்னா எடிசன் சினிமாட்டோகிராஃப் அப்படின்ற திரைப்படம் காட்டும் நிறுவனத்தை தொடங்கியிருக்காரு. அதுக்கு அடுத்ததா தென்னிந்தியாவின் முதல் டூரிங் டாக்கீஸ் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யாரு? இந்த சுவாமிக்கண்ணு அப்படின்றவர் திரையிட்டு காட்டிய அந்த இதுதான் தென்னிந்தியாவின் முதல் டூரிங் டாக்கீஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் சென்னையில வெங்கையா என்பவரால் கெய்டி திரையரங்கு கட்டப்பட்டது. சென்னையில இருக்கக்கூடிய கெய்டி திரையரங்குன்றது வெங்கையா என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல கட்டப்பட்டிருக்கு. இந்தியர் ஒருவரால் தென்னிந்தியாவில் கட்டப்பட்ட முதல் திரையரங்கு இதுவே. தென்னிந்தியாவின் முதல் திரையரங்கு என்னன்னா கெய்டி. யாரால் கட்டப்பட்டது? வெங்கையா அப்படின்றவரால் கட்டப்பட்டது. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. சரி, இப்ப முத முதல்ல மௌனப்படம் அப்படின்னு தானே வந்துச்சு. அப்ப மௌனப்படம் அப்படின்றது வந்து டுபாண்ட் என்பவர் இயேசுநாதரின் வாழ்க்கை வரலாற்றை விளக்கும் கதைப்படத்தை கொண்டு வந் கொண்டு வந்து பம்பாயில் காட்டினார். முதல் மௌனப்படத்தை யாரு? டுபாண்ட் அப்படின்றவர். அந்த படத்தின் பெயர் இயேசுவின் வாழ்க்கை என்பதாகும். அதுக்கப்புறம் அந்த மௌனப்படம் தான் இந்தியாவில் காட்டப்பட்ட முதல் கதைப்படம். கதை சொல்ற மாதிரி இருக்கக்கூடிய முதல் கதைப்படம் இயேசுவின் வாழ்க்கை, டுபாண்ட்.
இங்கே கொடுத்துருக்காங்க சலனப்படம் அப்படின்னா அசையாத படங்களை வைத்து அசைவது போன்ற பிரம்மை ஏற்படுத்துவது சலனப்படம். ஆங்கிலத்தில் இதனை மூவி என்பர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, அடுத்ததா தாதா சாஹேப் பால்கே தயாரித்து வெளியிட்ட ராஜா ஹரிச்சந்திரா என்னும் மௌன படமே இந்தியர் ஒருவர் தயாரித்து வெளியிட்ட முதல் இந்திய திரைப்படம். இந்தியர் ஒருவர் தயாரித்து வெளியிட்ட முதல் இந்திய திரைப்படம் என்னன்னா ராஜா ஹரிச்சந்திரா. இதுதான் வந்து மௌனப்படம். யார் தயாரித்தாங்க அப்படின்னா தாதா சாஹேப் பால்கே விருது. ஓகே, மும்பையில் தயாரான இந்த ராஜா ஹரிச்சந்திரா போன்ற புராண படங்கள் சென்னையில தான் திரையிடப்பட்டிருக்கு. அப்போ புராண படங்களின் வரவேற்பை கண்ட நடராஜர் என்பவர் கீழ்ப்பக்கத்துல இந்தியா ஃபிலிம் கம்பெனி அப்படின்ற ஒரு நிறுவனத்தை நிறுவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் கீசகவதம் என்ற மௌன படத்தை தயாரித்தார் சென்னையில. தென்னிந்தியாவின் முதல் திரைப்படம் இதுதான். ராஜா ஹரிச்சந்திரா வந்து இந்தியரால தயாரிக்கப்பட்டது. அப்போ தென்னிந்தியாவில், அதாவது சென்னையில் கொண்டு வரப்பட்ட முதல் மௌனப்படம் என்ன அப்படிங்க நிறுவனது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்திய ஃபிலிம் கம்பெனி கொண்டு வந்த நடராஜர் அப்படின்றவர். என்ன படம் அப்படின்னா கீசகவதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. அதனை தொடர்ந்து பல தயாரிப்பாளர்கள் இந்த மாதிரி படம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. திரையரங்குகள்ல மௌனப்படம் ஓடிட்டு இருக்கும்போது இடையில படத்தை நிறுத்தி வெள்ளை திரைக்கு முன்னாடி மேடையில் அமைந்து அந்த மல்யுத்தம், நடனங்கள் இதெல்லாம் வந்து நிகழ்த்துறது வந்து வழக்கமா இருந்திருக்கு. அந்த காலத்துல கதை சொல்லிகள் அப்படின்னு ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. அதாவது திரைப்படங்கள்ல காட்சிகள் ஓடிக்கொண்டிருக்கும் போது பின்னாடி மைக்ல இருந்து பேசுவாங்களாம் அந்த கதை சொல்லிகள். அப்புறமா பேசும் படங்கள், மௌன படங்களுக்கு அப்புறம் பேசும் படங்கள் வந்திருக்கு. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல வார்னர் சகோதரர்களால் தயாரிக்கப்பட்ட முதன் முதலாக பேச்சு பாடல் இல்லாமல் சப்தத்தை மட்டும் கொண்டு வெளிவந்த படம் டோன்ஜன் டோன்ஜூன். அதன் பின் உரையாடலையும் பாடல்களையும் கொண்டு உலகின் முதல் பேசும் படமான தி ஜாஸ் சிங்கர் வெளிவந்தது. அதாவது உலகின் முதல் பேசும் படம் தி ஜாஸ் சிங்கர். இந்தியாவின் முதல் பேசும் படம் இந்திய மொழியால் தயாரிக்கப்பட்ட ஆலம் ஆரா. இந்தியாவின் முதல் பேசும் படம் ஆலம் ஆரா. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் அர்தேஷிர் ராணி என்பவரால் இயக்கி தயாரிக்கப்பட்டது. ஆலம் ஆரா இந்த படத்தை தயாரிச்சவங்க யார் அப்படின்னா அர்தேஷிர் ராணி அப்படின்றவங்க. இதனைத் தொடர்ந்து தமிழில் குரத்தி பாட்டும் டான்ஸும் என்ற நான்கு படச்சுருள் கொண்ட குறும்படம் வெளிவந்தது. அதே ஆண்டு எச் எம் ரெட்டி இயக்கிய முதல் முழுநீள தமிழ் திரைப்படமான காளிதாஸ் வெளிவந்தது. யார் இயக்கியிருக்காங்க காளிதாஸ் அப்படின்னா ஹெச் எம் ரெட்டி அப்படின்றவர். இதுவே தமிழில் வெளிவந்த முதல் பேசும் படம். தமிழில் வெளிவந்த முதல் பேசும் படம் என்னன்னா காளிதாஸ். அப்ப காளிதாஸ் படம் வெளிவந்ததும் தமிழ் திரைப்படங்கள்ல தமிழகத்திலேயே தயாரித்து வெளியிடும் முயற்சியை மேற்கொண்டிருக்காங்க. மும்பையிலும் கல்கத்தாலுமே தயாரிக்கப்பட்டது இந்த படம். ஏன் அப்படின்னா சென்னையில ஒளிப்பதிவு தொழில்நுட்ப வசதிகள் அந்த அளவுக்கு இல்லை. அதனால வந்து அப்போல்லாம் படங்கள் மும்பையிலும் கல்கத்தாலுமே தயாரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டுல தென்னிந்தியாவுல சென்னையில் முதல் ஒளிப்பதிவு கூடம் நிறுவியிருக்காங்க. இதில் தயாரிக்கப்பட்ட முதல் தமிழ் பேசும் படம் சீனிவாச கல்யாணம்.
முதல் பேசும் படம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா காளிதாஸ் தான். ஆனால் சென்னையில் தயாரிக்கப்பட்ட முதல் படம் என்ன அப்படின்னா சீனிவாச கல்யாணம். இந்த படம் ஏ ரா நாராயணன் அப்படின்றவரால் இயக்கப்பட்டது. அதுக்கப்புறமா பல ஒளிப்பதிவு கூடங்கள் சென்னையில் நிறுவியிருக்காங்க. ஓகே, புராண கதைகள். தொடக்க கால தமிழ் படங்கள் ஒரு புராண கதைகளை அடிப்படையாக கொண்டுதான் நம்ம எடுக்கப்பட்டது. ராமாயணம், மகாபாரதம் இந்த மாதிரி. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து முதலா சீர்திருத்த கருத்துக்களை கொண்டும் பல படங்கள் வெளியாக வந்திருக்கு. கௌசல்யா என்ற திரைப்படம் இந்த கதையமைப்பில் வெளிவந்த முதல் திரைப்படமாக அறியப்படுகிறது. என்ன அப்படின்னா சீர்திருத்த கருத்துக்களை கதைகளாக கொண்ட படத்துல முதல் திரைப்படமாக வந்தது கௌசல்யா அப்படின்ற ஒரு திரைப்படம். இதையடுத்து வடுவூர் துரைசாமி, மேனகா, காசி விஸ்வநாதரின் டம்பாச்சாரி விலாசம் ஆகிய படங்கள்லாம் தயாரிக்கப்பட்டதா சொல்றாங்க. ஓகே, பாடலுக்கு முதன்மை கொடுத்துருக்காங்க. என்னன்னா அப்போல்லாம் வந்து ஒரு திரைப்படத்திலேயே ஐம்பது அறுபது திரைப்பட பாடல்கள்லாம் இருந்திருக்கு. அப்போ அந்த கால திரைப்படங்கள்ல பாடல்களுக்கே முதன்மை தந்தன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, விடுதலை உணர்வு. நாடக மேடைகள்ல சுதந்திர வேட்கை கொழுந்து விட்டு இறந்த சூழல்ல திரைப்பட கதாபாத்திரங்கள் பேசும் வசனங்களின் மீது கவனம் செலுத்தப்பட்டது. ராஜாஜி முதல்வராக இருந்த காலத்தில் தணிக்கை முறை விலக்கி வைக்கப்பட்டது. யாருடைய காலத்தில் திரைப்படங்கள்ல தணிக்கை முறை விலக்கி வைக்கப்பட்டது அப்படின்னா ராஜாஜி அவங்களுடைய காலகட்டத்துல. ஓகே, வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. பாடலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது போய் அடுத்து வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. எல்லிஸ் ஆர் டங்கன் அப்படின்றவர் தமிழ் திரைப்படங்கள்ல ஐம்பது அறுபது பாடல்கள் என்றிருந்த நிலையை மாற்றி ஆறு அல்லது எட்டு பாடல்களாக அவர் குறைச்சிருக்காரு. அப்போ ஹாலிவுட் பாணியில கதை கூறும் முறையை தமிழ் படங்களில் அறிமுகப்படுத்தியவர் இவரே. ஹாலிவுட் பாணியில கதை கூறும் முறையை தமிழ் படங்களில் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா எல்லிஸ் ஆர் டங்கன் அப்படின்றவர் தான். இந்த முறையை பயன்படுத்தி எடுக்கப்பட்ட தமிழ் திரைப்படங்கள் இசைக்கும் பாட்டுக்கும் முதன்மை அளித்து வந்த நிலையை மாற்றி அவங்க பேசின பேச்சு வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தது. மணிமேகலை அப்படின்ற ஒரு படத்துக்கு சோமயாஜுலுவும் சிவகவிக்கு இளங்கோவனும் வசனம் எழுதி தமிழ் திரைப்படங்கள்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதனை தொடர்ந்து வந்த பல படங்கள்ல இலக்கிய தமிழ் கொண்ட வசனங்களும் முதன்மை பெற்று வசனம் எழுதுவர்கள் கவனம் பெற்றனர். ஓகே, அதுக்கப்புறம் தமிழ் திரைப்பட வரலாற்றுல வசனங்களுக்காக மிகப்பெரிய இடம் உண்டு. அப்போ Anna, Arur Das, Kalaignar, A P Nagarajan, K S Gopalakrishnan இந்த மாதிரி பல பேர் வந்து வசனம் எழுதியிருக்காங்க. தற்போது புனைக்கதைகளை எழுதி வரும் எஸ் ராமகிருஷ்ணன், ஜெயமோகன், நாஞ்சில் நாடன் போன்றவர்களும் வசனம் எழுத வந்துள்ளனர். ஓகே, பகுத்தறிவு கருத்துக்கள். பகுத்தறிவு கருத்துக்களை உள்ளடக்கிய சில படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் வெளிவந்திருக்கு. ஓகே, அப்போ நல்ல தம்பி படத்திற்கு கதை வசனம் எழுதியதன் மூலம் அறிஞர் அண்ணா திரையுலகில் அறியப்பட்டார். ஓகே, நல்ல தம்பி அப்படின்ற ஒரு படத்துக்கு வசனம் எழுதியவர் யார்? அறிஞர் அண்ணா. இது மூலியமாக அவர் திரையுலகில் அறியப்பட்டார். அப்போ வேலைக்காரி படம் அவருக்கு மிக பெரும் புகழை பெற்று தந்தது. நல்ல தம்பி, வேலைக்காரி, அண்ணா. ஓகே, அவரை தொடர்ந்து மு கருணாநிதி மந்திரகுமாரி என்ற படத்திற்கு வசனம் எழுதினார்.
அதுக்கப்புறமா வசனம் எழுதிய பராசக்தி திரைப்படத்தின் வெற்றி பாத்திரங்களின் அலங்கார வசனமே முதன்மை காரணமானது. மந்திரகுமாரி, மகா பராசக்தி இது ரெண்டுக்குமே வந்து வசனம் எழுதினது யாருன்னு கேட்டிங்கன்னா கலைஞர் மு கருணாநிதி அவங்க எழுதியிருக்காங்க. ஓகே, அடுத்து ந நடிகர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு திரைப்படத்தை வெற்றி கதாபாத்திரமா நடி கொண்டு வர்றது வந்து அதோட நடிப்பு திறன் தான். அப்போ ஒரு நடிகர் கதாபாத்திரம் வாழும் சூழல், அதோட குணநலன்கள் ஆகியவற்றுக்கு ஆகியவற்றையெல்லாம் உள்வாங்கி கொண்டு அந்த கதாபாத்திரமாக மாறி நடிக்கணும். ஓகே, இதுல எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் இந்த மாதிரி கதாநாயகருக்கும் இருக்காங்க. பல எதிர் க கதாநாயகர்கள் யார் அப்படின்னா அசோகர், நம்பியார் இந்த மாதிரி வந்து எதிர் கதாநாயகர்களும் நிறைய பேர் இருக்காங்க. பானுமதி அப்படின்றவங்க இயக்குனர், நடிகை, எழுத்தாளர், இசையமைப்பாளர் போன்ற பன்முகத்தன்மை கொண்டு அப்பவே திரையுலகில் புகழ் பெற்றவராக கொடுத்துருக்காங்க. ஓகே, இயக்குனர்கள் அறுபதுகளில் புதிய இயக்குனர்கள் பலர் தமிழ் திரையுலகில் நுழைந்தார்கள். அப்போ பீம்சிங் என்ற இயக்குனர் பாவ மன்னிப்பு, பார்த்தால் பசித்தீரும் ஆகிய படங்களை இயக்கி புகழுடன் விளங்கினார். யாரு? பீம்சிங். என்னென்ன படம் அப்படின்னா பாவ மன்னிப்பு, பார்த்தால் பசித்தீரும். ஏ பி நாகராஜன் சரஸ்வதி சபதம் படத்தின் மூலம் சிறந்த புராண பட இயக்குனர் என்ற பெயரை பெற்று பல படங்களை இயக்கினார். யாரு? ஏ பி நாகராஜன். என்னென்ன படம்னா சரஸ்வதி சபதம் படத்தின் மூலம் சிறந்த புராண படை இயக்குனராக பெயர் பெற்றிருக்காரு. சிறந்த புராண பட இயக்குனர். அடுத்து ஜெயகாந்தன் உன்னை போல் ஒருவன் என்ற தனது குறுநாவலை திரைப்படமாக அவரே இயக்கினார். உன்னை போல் ஒருவன் அப்படின்ற ஒரு குறு நாவல், குறும் புதினம் வந்து ஜெயகாந்தன் அவங்களுடையது நமக்கு தெரியும். அது திரைப்படமா வெளிவந்ததுன்னு தெரியும். ஆனா அதை இயக்குனரும் அவரே தான். ஓகே, அது தேசிய அளவில் விருதினையும் பெற்று யதார்த்த திரைப்படமாக அமைந்தது. அப்ப மேடை நாடக ஆசிரியராக திகழ்ந்த கே பாலச்சந்தர் நீர்க்குமிழி அப்படின்ற படத்தின் மூலமா தமிழ் திரைப்பட இயக்குனராக புகழ் பெற்றார். நீர்க்குமிழி அப்படின்ற படத்தின் மூலியமா. ஓகே, யதார்த்த பாணி அப்படின்னா சென்னை அடையாறில் திரைப்பட கல்லூரி தொடங்கப்பட்டது. சென்னை அடையாறுல திரைப்பட கல்லூரின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. திரைப்பட கல்லூரி மாணவர்களின் புதிய பாணி தமிழ் திரைப்படத்துல வெளிப்பட தொடங்கியது. அதுல மகேந்திரன், பாலு மகேந்திரா அப்படின்றவங்க போன எதிர்த்த யதார்த்த பாணியில் படம் ஆஹ் அமைச்சிருக்காங்க. அப்ப பாரதி ராஜா வெளிப்புற படப்பிடிப்பை முதன்மையாக்கி கிராமிய படங்களை உருவாக்கினார். ஓகே, காதல் சிக்கல்கள். இந்தியாவில் வர்த்தக ரீதியில் இந்திய திரைப்படங்களுக்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடத்தில் இருப்பது தமிழ் திரைப்படங்கள் தான். முதல் முதலா இருக்கிறது இந்தி திரைப்படங்கள், அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது தமிழ் திரைப்படங்கள். நட்சத்திர ஆளுமையில ரஜினிகாந்த், கமல்ஹாசன் போன்றோரின் புகழ் ஓங்கியதும் இந்த ஆண்டுகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ அடையாறு திரைப்பட கல்லூரியில் பயின்ற ருத்ரையா அப்படின்றவரோட அவள் அப்படித்தான் அப்படின்ற படம் பெரிதும் பேசப்பட்டது. எண்பதுகளில் குறிப்பிடத்தக்க மற்றொரு இயக்குனராக இருந்தவர் மணிரத்னம். அவரது மௌனராகம் அப்படின்ற ஒரு திரைப்படம் மிகப்பெரிய விருதை பெற்றது. ஓகே, இன்றைய தமிழ் திரைப்படங்கள் அப்படின்னா இன்றைய தமிழ் திரைப்படங்கள்ல படப்பிடிப்பிலும் படத்தொகுப்பிலும் தொழில்நுட்ப வளர்ச்சி காண முடிகிறது. முழுவதும் டிஜிட்டல், அதாவது எண்ணிம தொழில்நுட்பமாக்கப்பட்ட தமிழ் திரைப்படத்துல புதிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
ஓகே, இந்திய திரைப்பட விருதுகள். சர்வதேச திரைப்பட விழா ஐஎஃப்எஃப்ஐ, இது வந்து திரைப்பட ஆர்வலர்களுக்கு திருவிழா என்பது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் சர்வதேச திரைப்பட விழா. இந்த விழா வந்து இந்தியாவின் முதல் பிரதம மந்திரி ஆதரவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு மும்பையில் முதன் முதல்ல நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மும்பையில். அதுக்கப்புறமா சென்னை, கல்கத்தா, திருவனந்தபுரம், கோவா போன்ற இந்திய நகரங்களில் தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. இது மத்திய அரசின் அங்கீகாரத்துடன் தான் நடைபெறுது. இதுல உலகின் பல்வேறு நாட்டிலிருந்து வருகை தரும் திரைக்கலைஞர்களின் நேரடி பங்களிப்போடு நடைபெறுவதால் இது முக்கியமான திரைவிழா. அப்போ இந்தியன் பனோரமா பிரிவில் ஒவ்வொரு ஆண்டும் வெளியான முக்கியமான இந்திய திரைப்படங்கள் திரையிடப்படும். அடுத்ததா தாதா சாஹேப் பால்கே விருது. இந்திய திரைப்படத்துறையில் வாழ்நாள் சாதனை புரிந்தோருக்காக இந்திய அரசால ஆண்டுதோறும் இந்த விருது வழங்கப்படும். அப்போ இந்திய திரைப்படத்துறையின் தந்தை யார் அப்படின்னா தாதா சாஹேப் பால்கே. இந்த விருது வந்து அவங்களுடைய நினைவா பிறந்தநாள் கொண்டாட்டத்து போது அந்த நாள் வழங்கப்படுது. ஓகே, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த விருது வழங்கும் அமைப்பு நிறுவப்பட்டது. இது வந்து முடிஞ்ச குரூப் ஃபோர்ல கூட கேட்டிருந்தாங்க. தாதா சாஹேப் பால்கே விருது எந்த ஆண்டு முதல் வழங்கப்படுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அப்போ தேவிகா ராணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதன் முதலில் இந்த விருதை பெற்றார். தாதா சாஹேப் பால்கே விருதை முதன் முதலா பெற்ற பெண்மணி யாருன்னு கேட்டாங்கன்னா தேவிகா ராணி. தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சிவாஜி கணேசனும் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கே பாலச்சந்தரும் இந்த விருதினை பெற்றனர். தமிழகத்துல முதன் முதலா பெற்றது யாரு? சிவாஜி கணேசன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்துல கே பாலச்சந்தர் வாங்கியிருக்காங்க. ஓகே, தேசிய திரைப்பட விருது. இந்தியாவின் தொன்மையானது முதன்மையானதுமான விருது தேசிய திரைப்பட விருது. இந்த விருது வழங்கும் அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு இந்திய அரசால் நிறுவப்பட்டது. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இந்திய திரைப்பட விழாக்களின் இயக்குநரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணில் இவ்விருதுகளை வழங்கி வருகிறது. அப்போ ஒவ்வொரு வருஷமும் குடியரசுத் தலைவரால் புதுடில்லியில் இந்த விருது வழங்குறாங்களாம். அப்போ தேசிய திரைப்பட விருது வழங்குறது யாரு? குடியரசுத் தலைவர் டெல்லியில வழங்குறாரு. ஓகே, இந்த விருதினை பெற்ற முதல் தமிழ் திரைப்படம் மலைக்கள்ளன். தேசிய திரைப்பட விருது, இந்த விருதை பெற்ற முதல் தமிழ் திரைப்படம் என்ன அப்படின்னா மலைக்கள்ளன். ஓகே, ஆஸ்கர் விருது. ஆஸ்கர் விருது என பரவலாக அறியப்படும் அகாடமி விருதுகள் அமெரிக்காவில் திரைத்துறைக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருது அமெரிக்காவில். அப்போ ஆஸ்கர் விழாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் நிறுவப்பட்ட Academy of Motion Pictures Arts and Science என்ற அமைப்பு ஒருங்கிணைக்கிறது. இந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் முதல் ஆஸ்கர் விருதினை வழங்கி வருகிறது. ஆஸ்கர் விருது எப்போ இருந்து வழங்கி வர்றாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து. ஆஸ்கர் விருது பெற்ற முதல் இந்தியர் பானு அத்தையா. ஆஸ்கர் விருது பெற்ற முதல் இந்தியர் பானு அத்தையா காந்தி படத்திற்காக இந்த விருதினை பெற்றார். காந்தி படத்துக்காக. வாழ்நாள் சாதனைக்காக ஆஸ்கர் விருது பெற்ற இந்தியர் சத்யஜித் ரே இசைக்கலைஞர் ஏ ஆர் ரகுமான் ஸ்ல ஸ்லம்டாக் மில்லியனர் என்ற திரைப்படத்துக்காக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இரண்டு விருதுகள் பெற்றார்.
அடுத்து கான்ஸ் உலக திரைப்பட விழா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் கான்ஸ் உலக திரைப்பட விழா பிரான்சில் தொடங்கப்பட்டது. கான்ஸ் உலக திரைப்பட விழா பிரான்சில் தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. இரண்டாம் உலகப் போரால் தடுமாற்றம் கொண்டதால் அதன் தொடர்ச்சியான ஆண்டுகளில் திரைப்பட விழா நடைபெறவில்லை. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இந்த திரைப்பட விழாவிற்கு மிகுந்த முக்கியத்துவம் உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து தங்கப்பனை, இந்த கோல்டன் பாம் விருது வழங்கப்படுகிறது. இவற்றை போன்றே பெர்லின் உலக திரைப்பட விழா, வெனிஸ் திரைப்பட விழா, மாஸ்கோ திரைப்பட விழா, நியூயார்க் திரைப்பட விமர்சகர் விழா, டோக்கியோ திரைப்பட விழா, இந்த மாதிரி பல விழாக்கள் கொண்டாடப்படுது. ஓகே, தெரியுமா ஹாலிவுட்? அமெரிக்காவில் இருந்த பழமைவாதிகளும் மத பற்று பற்ற பற்று உள்ளவர்களும் பல இன்னல்களுக்கு ஆளான திரைப்பட கலைஞர்கள் அனைவரும் லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் இருந்த அடர்ந்த காட்டிற்குள் ஓடி ஒளிந்தனர். அந்த காடே அவர்களுக்கு புகலிடம் தந்தது. அங்கிருந்தபடியே திரைப்பட தொழிலில் ஈடுபட்டனர். தங்களுக்கு வாழ்க்கை அளித்த அந்த காட்டினை ஹாலிவுட் புனிதமான காடு என்று பெயரிட்டு புகழ்ந்தது. அதனையே தங்கள் வாழ்விடமாக கருதினர். அதுவே இன்று தமிழ் அதாவது அதுவே இன்று திரைப்படத்துறையில் உலக புகழ்பெற்று விளங்கும் ஹாலிவுட் நகரமானது. ஓகே, தமிழ் திரைப்பட வரலாறு அப்படின்ற பாடத்தை பார்த்தோம். அடுத்ததா அடுத்த பாடத்தில் சந்திக்கலாம். Thank you.